பிரம்ம முகூர்த்த தீப பரிகாரம். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவது என்பது சிறப்பான பரிகாரமாகும். இது பல நன்மைகளை தரும். இந்த நேரத்தில் எழுந்து நீராடி இறைவனை வணங்கி பின்னர் வீட்டில் தீபமேற்றி வழிபட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது சகல சௌபாக்கியங்களையும் தரும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி லட்சுமி கடாட்சம் உண்டாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்தும் எந்தவித மாற்றமும் இல்லை என்று வருந்துபவர்கள் இந்த முறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி பாருங்கள். அதற்குரிய பலனை முழுமையாக பெறுவீர்கள். பலரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்தால் வாழ்க்கை சுபிட்சமாகும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னும் சிலரோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். இப்படி தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கோ இப்படி தீபமேற்றியும் அவர்கள் நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எந்த முறையில் தீபமேற்ற வேண்டும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு செயல் என்றால் அது தீபமேற்றுவதுதான். தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்றும் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அந்த தீபத்தில் நாம் அமர செய்யலாம் என்றும் பலருக்கும் தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காலையிலும் மாலையிலும் எரிவதன் மூலம் லட்சுமி கடாட்சம் என்பது உண்டாகும். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் என்று கூறக்கூடிய மூன்று முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் தீபமேற்றி நாம் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றுவதாக இருந்தாலும் அந்த தீபத்தில் ஒரு சிறிய தங்க நாணயம், ஒரு சிறிய வெள்ளி நாணயம், ஒரு சிறிய செம்பு நாணயம் இவை மூன்றையும் போட்டு தீபமேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்று கூறப்படுகிறது. வாரம் ஒரு முறை விளக்கை சுத்தம் செய்யும் பொழுது இந்த மூன்று நாணயங்களையும் சுத்தம் செய்து மறுபடியும் விளக்கிற்குள் போட்டு தீபமேற்ற வேண்டும். நாணயத்திற்கு பதிலாக நகைகளாக இருந்தாலும் போட்டு தீபமேற்றலாம். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் இவற்றை போட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நாம் தீபம் ஏற்றும் பொழுது சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதி நமஸ்தே இந்த ஸ்லோகத்தை முழு மனதோடு ஆத்மார்த்தமாக சொல்லி தீபம் ஏற்றினோம் என்றால் அந்த தீபத்திற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். நாம் எதை நினைத்து தீபம் ஏற்றுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும். எதையுமே நினைக்காமல் கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நாம் தீபம் ஏற்றினோம் என்றால் நம் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டுமல்லாமல் எப்பொழுதெல்லாம் நாம் தீபம் ஏற்றுகிறோமோ, எத்தனை தீபம் ஏற்றுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை கூறி தீபம் ஏற்றும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த எளிமையான ஸ்லோகத்தை முழு மனதோடு ஒரு முறை சொல்லிவிட்டு பிறகு தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீபலட்சுமி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் அருள்வாள். அதன் மூலம் நாம் வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கும்.